ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இன்னைக்கு வீடியோவில் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை பற்றியும் அதனோட நன்மைகளை பற்றியும் பார்க்கலாமா? சமையலுக்கு அது நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அதில் முக்கியமான ஆறு எண்ணெய் பற்றியும் அதனோட ஊட்டச்சத்துக்கள் அதிலிருந்து எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கடலை எண்ணெய். கடலை எண்ணெயோட நன்மைகள் பற்றி பார்க்கலாம். கடலை எண்ணெய் வந்து வேர்க்கடலேருந்து தயாரிக்கிறாங்க. அதில் மோனோசாச்சுரேட்டட் அப்படின்ற தீங்கு விளைவிக்காத கொழுப்பு அமிலம் இருக்கிறனால இதய பாதுகாப்பு உதவுது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் பி த்ரீ நியாசின் அப்படின்ற அமிலம் இருக்கிறனால மூளையோட ஞாபக சக்தி வந்து அதிகப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாமல் சரும பாதுகாப்பு, மூடி முடி வளர்ச்சிக்கும் உதவுது. இது வந்து போலிக் அமிலத்தை அதிகப்படுத்தி ரத்த சோகையை கட்டுப்படுத்த வந்து உதவுது. அது மட்டும் இல்லாமல் பீட்டா கரோஸ்டின் அப்படின்ற அமிலம் இருக்கிறனால பு புற்றுநோய் செல்கள் வந்து முக்கியமாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோயை தடுக்க வந்து உதவு உதவுது. இது வந்து மூட்டில் தேய்ச்சி நம்ம நான் நீவி விட்டோம்னா வயசானவங்க வந்து மூட்டு வலியை வந்து குணப்படுத்த உதவுது. ரெண்டாவது வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் பற்றி நம்ம இந்த இதில் பார்க்கலாம் நன்மைகளை. நல்லெண்ணெய் வந்து எள்ளிலிருந்து தயாரிக்கிறாங்க. நல்லெண்ணெயில் vitamin E, B six, magnesium, தாமிரம், இரும்பு மற்றும் கால்சியம் நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. இது வந்து ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணி ரத்தத்தில் வந்து கொழுப்பை வந்து கரைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணி நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து ரொம்ப பயன்படுது. ஆனால் வந்து நல்லெண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுங்க அப்படின்ற டாக்டர் ஊட்டச்சத்து நிபுணர்களும் சொல்கிறாங்க. அதில் அளவாக சாப்பிடுங்க, நல்லது. அது அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது தேங்காய் எண்ணெய். தேங்காயோட நன்மைகள் பற்றி பார்க்கலாமா? தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தென்னிந்தியாவில் முக்கியமாக கேரளாவில் அதிக அளவு சமையலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் பரவலமாக யூஸ் பண்ணுறாங்க. தேங்காய் எண்ணெயில் வந்து நூறு கிராம் தேங்காய் எண்ணெயில் வந்து எண்பத்தேழு கிராம் கொ நிறைவுற்ற கொழுப்பு இருக்கனால உடம்புக்கு ரொம்ப பயனளிக்குது. இது வந்து ஹெர்பஸ்ஸு, அந்த தொண்டை நோய் தொற்று, படதாமரை போன்ற பூஞ்சை நோய் தொற்றுலேருந்து பாதுகாக்க உதவுது. அது மாதிரி மெட் உடம்புல இருந்து மெட்டாபாலிசத்தை வந்து அதிகப்படுத்தி பசியை அடக்க உதவுது. தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு, நம்ம வதக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்க்கப்படுது ஆலிவ் எண்ணெய். அதோட நன்மைகள் பற்றி பார்க்கலாமா? ஆ ஆலிவ் எண்ணெய் வந்து ஃபாரின்ல வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஆலிவ் விதை மர மரம் விதைகள் மற்றும் ம இது இலையிலேருந்து தயாரிக்கிறாங்க. இந்த எண்ணெயில் வந்து என்னென்னா omega three, omega six, monounsaturated அப்படின்ற தீங்கு விளைவிக்காத கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறனால உடம்புக்கு வந்து ரொம்ப பயனளிக்குது. இதயத்துக்கு வந்து பாதுகாக்குது. புற்றுநோய் செல் வந்து வ வளராமல் தடுக்குது. நீரிழிவு நோயாளிக்கு, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பயனளிக்குது. அது மட்டும் இல்லாமல் அது ரத்தம் மூளையில் ரத்தம் உறையிறதுக்கும் பக்கவாதம் ஏற்படாமல் தடுக்குது. அடுத்தது பார்க்கப்படுது rice bran oil. Rice bran ஆயிலோட நன்மைகள் பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். ரைஸ் பிரான் ஆயில் வந்து அரிசியோட தவிடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து தயாரிக்கிறாங்க. இதில் வந்து என்ன அமிலம், லிபோ லிபோயிக்னு அப்படின்னு ஒரு அமிலம் இருக்குது. இது வந்து நம்ம சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெஷரு, அந்த சர்க்கரை அந்த இது இருக்குல்ல, இதய நோயை வந்து பாது நோயிலேருந்து பாதுகாக்க உதவுது. கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணுது. இது வந்து நம்ம சமையலுக்கு பறக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்க்கப்படுறது ஆளி விதை. ஆளி விதையிலிருந்து தயாரிக்கிற எண்ணெய், அதை பற்றி பார்க்கலாம். ஆளி விதை எண்ணெய் வந்து ஆளி விதையிலேருந்து தயாரிக்கிறாங்க. ஆளி எண்ணெய் விதை எண்ணெயிலேருந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த எண்ணெய் வந்து அதிக டெம்பரேச்சர் கூடியது.
ஆனால் வந்து நம்ம நேரடியாக சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது. நம்ம சேலட்டு, தயிர், அந்த சோத்து சோத்துல நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். அதில் என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, ஒமேகா த்ரீ இருக்கனால இதய நோய்க்கு பாதுகாக்குது, புற்றுநோய் வரலாம் தடுக்குது, ஒவ்வாமை நோயிலேருந்து நம்மளுக்கு தடுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.